ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கோவை வேறு லெவலில் கமல்ஹாசன் அவர்களுடைய வருகையினால் அதிர்ந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அண்ணாமலைக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கமல் சார் வந்து ரொம்ப க்ளீனாக செம்மையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிலடி கொடுத்தாரு. இருபத்தி ஒரு பேர் கொள்ளையடிக்க வந்திருக்கானுங்க, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை வந்து கொள்ளையடிக்காமல் விட மாட்டானுங்க. ஸோ தயவு செஞ்சு பணக்கார ஒரு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆட்சிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவை கொடுக்காதீங்க. ராதர் தான் ஏழைகளின் ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஆட்சிக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் போன வட்டம் ஈஸ்ட் இந்தியான்னு சொல்லிட்டு உள்ள ஒருத்தன் வந்து கிட்டத்தட்ட நம்மளை வந்து குதிரை ஏறிட்டு இருக்கான். இப்போ நார்த் இந்தியாக்காரனை உள்ளே விட்டுறாதீங்க, செஞ்சிருவாங்க நம்மளை. அதனால் தயவு செய்து மக்கள் வந்து நாளை நமதாகணும் அப்படின்னா ஒழுங்கான ஒரு கூட்டணிக்கு திமுகக்கு கண்டிப்பாக ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக வந்து கேட்டுக்கிட்டாரு. அண்ணாமலையை கொள்ளையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். கொள்ளையன்னா பணத்தை கொள்ளையடிப்பது, பணக்காரர்களுக்கு வந்து கூஜா தூக்குவது, கார்பரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபணிவது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த வகையில் நீங்கள் பிஜேபிக்கு போட்டிங்கன்னா நாடு சுடுகாடாயிரும் அப்படிங்கிறத வந்து வேறு லெவலில் பேசிட்டு போயிட்டார். கோவை தெற்குலேயும் வந்து அதை விட சும்மா ஃபயரான ஸ்பீச் வந்து காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை மொத்த டெபாசிட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி அப்படிங்கிறது தான் வந்து இப்போதைக்கு லேட்டஸ்டான அப்டேட்டு. கமல் சாருடைய பிரச்சாரத்துடைய வலிமை அதுதான் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறையா பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணார். ஸோ பிஜேபியோடைய ஆட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து வருஷத்தில் என்ன செஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொருத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தூங்க விடாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனம். இதில் வானதி வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க, என்ன பட வசனம் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா பதில் இல்லைன்னா பேசாமல் கம்முன்னு இருக்கணும். ஜிஎஸ்டி ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஜிஎஸ்டி போட்டனால தான் டேக்ஸ் சேவர் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி. ஏங்க ஜிஎஸ்டி போட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து போயிட்டு இருந்துச்சுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்தது. கடன் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்மி பண்ணிட்டாங்க எல்லா இடமும் வாங்கின கடன்கள் எல்லாத்தையுமே. இப்போ இதை கொண்டு வந்து இவனுங்க வந்து பாக்கெட்டில் வந்து அடித்து போட்டு இதில் எல்லாமே வந்து அந்த ஒரு டேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டானுங்க. போட்டுக்கிட்டு இந்த ஜிஎஸ்டியோடைய ஒரு ருத்ர தாண்டவம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆடிச்சு அப்படிங்கிற நிறைய பேர் வந்து இந்த டிமானிட்டேஷனால் பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் மக்கள் நினைவு கொண்டு தான் கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ வானதி வந்து எதுவுமே தெரியலன்னொடனே பதில் சொல்ல முடியல, உடனே படவசனம் பேசிகிட்டு இருக்காரு, ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வானதி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்பிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஆடும் மாடும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் வந்து தோல் உரித்து தொங்க விட்டார் அப்படிங்கிறது தான். இனிமேல் வந்து அவங்களால பேசவே முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஏன்னா கமல் சார் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பதில் இல்லாமல் திணறினார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ கண்டிப்பாக ஏப்ரல் பதி பத்தொம்போதாம் தேதி வேறு லெவலில் வாக்குகள் நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு செலுத்துவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்தியா அலையன்ஸ், அதுக்கு பேர் திமுக கூட்டணி இல்லை, ஐஎன்டிஐஏ அலையன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஓட்டை வந்து நீங்கள் மறந்துடாமல் போட்டுருங்க. இல்லாட்டி முடிஞ்சு போச்சுங்க, தலையில் துண்டை போட்டுற வேண்டிதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் இதெல்லாம் ரெஸ்பான்ஸ் வேறு மாதிரி. நாளை நமதேன்னு சொல்லும் பொழுது செமையாக வந்து கர்ஜித்தார்கள் மக்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இந்த இம்பேக்ட். நம்ம ரவீந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி Kamal Haasan அவர்களுடைய அந்த ஒரு தேர்தல் பரப்புரை கண்டிப்பாக டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணிக்கு வேற லெவலில் வாக்குகள் வந்து சேகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரியே அது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதுவும் Kamal Haasan கடைசியாக வந்து சொன்னார் தெரியுமா, மூவர்ண கொடியாக இருக்கிறது ஒரே கொடியாக மாறிடும், அப்புறம் நான் வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன், ஸோ தயவு செஞ்சு இதை வந்து பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதெல்லாம் அற்புதமாக இருந்தது. அடுத்து cinema update, Thug Life. தக் லைஃப்பில் திருப்பி ஒரு அப்டேட் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. துல்கர் சல்மான் வெளியே போயிட்டாருன்னாங்க, ஜெயம் ரவி வெளியே போயிட்டாருன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சுஹாசினி அவர்கள் இருக்காங்களே, என்னங்க அந்த படம் ஆரம்பிச்சுலேருந்து எல்லாம் வெளியே போகிறாங்க. ஆ தன்னுடைய கணவர் மணிரத்னம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகாமல் என்னடா அது இப்படிலாம் படம் இருக்கே அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆனவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துல்கர் அண்ட் ஜெயம் ரவியை பற்றி Kamal Haasan அவர்களிடம் வந்து சொல்கிறாங்க. Kamal Haasan அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டக்குன்னு வந்துட்டு ரெண்டு பேரையும் பேக் டு ட்ராக் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதாவது துல்கர் டீம் பேசி, ஜெயம் ரவி டீம் பேசி, கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணி எழுபத்தைந்து நாட்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தை உட்கார வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வச்சு, இதற்கு நடுவில் அரசியலும் பார்த்துட்டு இருக்காரு, அவருடைய future project Indian two Indian த்ரீயும் போயிட்டுருக்கு, அந்த ஒரு கேப்லையும் இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப பார்த்துக்கோங்க. So on track, Dulquer Salmaan வெளியே போகல, ஜெயம் ரவியும் வெளியே போகல, எவனும் வெளியே போகல அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. இன்னொன்று தெரியுமா, சிம்பு உள்ளே வந்தாருன்னு சொன்னோம்ல, அதுவும் இருக்கார் இந்த படத்தில். Kamal Haasan அவர்களுடைய மகனாக நடிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு கேரக்டரில் நடிக்கிறாருங்க, டுவெல் ரோல் அவருக்கும் சிம்புவுக்கு. போடு கழுதை அப்படின்ற மாதிரி வேற மாதிரியான ஃபயர் ஃபயர் நியூஸாக வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்தியன் டூ மற்றும் கல்கி two eight nine eight A D ரெண்டுமே நார்த் இந்தியாவில் பயங்கரமாக பிஸ்னஸ் ஆகும்னு சொல்லி கணிக்கிறாங்க எக்ஸ்பர்ட்ஸ். அது எதனால் அப்படின்னா, பென் மாருதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி நார்த் இந்தியாவில் அனில் தண்டானி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பெனி வந்து இதை எடுத்திருக்காங்க. இந்தியன் டூ உடைய உரிமையும் கல்கி டூ எயிட் நைன் எயிட்டோடைய உரிமையும். ஸோ வேற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ப்ராடாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக படம் வந்து கலெக்ஷன் ஆகி ஹிந்துஸ்தானி டூ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியன் டூ வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து தக் லைஃப் அடுத்த போர்ஷன் ஜெய்சல்மார் ராஜஸ்தான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்த போர்ஷன் அதுதான். அதுக்கடுத்து சென்னையில் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஷூட் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஹேராம் படம் பொறுத்த வரைக்கும் டுவெல் கே ரெசல்யூஷனில் பண்ண முதல் திரைப்படமாக அது. Kamal Haasan அவர்கள் பண்ணாலே ஏதாவது ஒரு சாதனை வந்து பண்ணாமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் முதலில் டுவெல் கே ரெசல்யூஷன் பிரசாத் லேப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு இதுவும் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு, அதை பாருங்கள் போயிட்டு. அப்புறம் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், அதாவது தலைவர்னு சொல்ல முடியாது, டம்மி ஒன் செவன்ட்டி ஒன் சொல்லலாமா? சரி, லோகேஷ் அவர்களுடைய இயக்கத்தில் ஸ்ருதி ஹாசன் ஒரு ரோல் பண்ணுறாங்க அந்த படத்தில் அப்படின்ற மாதிரி லோகேஷ் அவர்களுடைய படம் ஸ்ருதி ஹாசன் வந்து ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. சரியா? அடுத்து விஷால் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, என்னங்க அரசியலுக்கு வரீங்களா வரலையான்ட்டு. லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் அருமையாக ரஜினியோடைய ஒரு ஒரு எண்ணம் இருக்கும்ல, அதுக்கு வந்து செருப்படி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து நாளைக்கு வருவேன், அடுத்து வருவேன், அங்கே சொன்னால் வருவேன், இல்லை இங்கே சொன்னால் வருவேன் அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினே இருப்பார். அதை வந்து பதிலடி கொடுக்கும் வகையில் நான் சொன்னால் கண்டிப்பாக வந்துடுவேன்டா, சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்ச் வந்து கொடுத்து விட்டாரு. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மிரண்டே போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த ரஜினியோடைய மென்டலன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவனுங்க Kamal Haasan அவர்களை விமர்சிப்பதற்கு முன்னாடி மொத நீங்கள் அரசியலுக்குன்னு வரவே இல்லைடா, நீங்கள் ஏற்கனவே டம்மி பீஸு, இதில் வந்து Kamal Haasan அவர்களை வந்து குறை சொல்ல அளவுக்கு நீங்கள் வந்து எதுவுமே இல்லை. அதுக்கு விஷால் அருமையான செருப்படி கொடுத்தார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அவருடைய இதை அப்படிங்க பாருங்கள், வேற மாதிரி இருந்தது. எல்லாம் சிரிச்சிட்டாங்க விழுந்து விழுந்து. ஏன்னா இப்படியா ஒருத்தன் மனுஷன் வந்து கலாய்ப்பான் ஒருத்தனை அப்படின்ற மாதிரி. ஸோ செமையாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒருத்தனுக்கு எரிச்சு நிற்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு எழுபது பொண்டாட்டி கேட்குதான் அப்படின்ற மாதிரி நம்ம ரஜினிகாந்தை பற்றி அரசியல் பற்றி பேசுகிறாங்க ரசிகர்கள். என்ன ஆட்டமாக இருக்குது பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.